பேசுகிற எல்லா வார்த்தைகளும் சரி, அவங்க காமிக்கிற எதிர்ப்பும் சரி, எல்லாத்தையும் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது நம்பணும். பாருங்க, ஆண்டவருடைய வழினா போராட்டம் இருக்காதுன்னு சொல்ல, ஆண்டவருடைய வழினா எதிர்ப்பு இருக்காதுன்னு சொல்ல. சில நேரத்தில் நீங்கள் எடுக்கிற தீர்மானத்தில் ஆண்டவருடைய வழியாக இருந்தால் கூட சில நேரத்தில் என்ன வரும்? தடுங்கல் வரும். சில நேரத்தில் எதிர்ப்பு வரும். சில நேரத்தில் எதிர்மறையான வார்த்தைகள் வரும். ஆனால் உங்களுக்கு அது தெரியும், ஆண்டவர் என் கூட பேசினது இது ஆண்டவரால், இது ஆண்டவருடைய காரியம்னா அதை தேவன் உங்கள் மூலமாக செய்து தான் கொடுப்பார். Amen. Amen இல்லை? So sometimes we cannot be biased of anything that people offering to us. புரியுது என்ன சொல்கிறேன்? பேசுகிற எல்லா வார்த்தைகளும் சரி, அவங்க காமிக்கிற எதிர்ப்பும் சரி, எல்லாத்தையும் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. When you know that you are in the direction of God. Amen. So நிறைய காரியங்கள் இருக்கு. நம்ம இல்லை நம்ம போகிற அந்த பயணத்தில், நம்ம போதனையில் நிறையா காரியம் மற்றவங்களுக்கெல்லாம் எதிர்மறையாக தான் இருக்குது, எக்ஸாக தான் இருக்குது. ஆமாம் இல்லையா? ஆமாம் இல்லையா?